ஸோ வணக்கம் பா கேமர்ஸ், ஃபைனலி GT6ஓட ட்ரெய்லர் 2 ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் அடைச்ச இதெல்லாம் எப்படிடா நான் மிஸ் பண்ணன்ற மாதிரி இந்த GTA 6 trailer 2ல நீங்கள் மிஸ் பண்ண செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக எடுத்து இந்த வீடியோவில் பிரேக் டவுன் பண்ணி பார்க்க போகிறோம். அதே மாதிரி தான் நம்ம யாருமே எதிர்பார்க்காத விதமாக இந்த கேமோட 70 ஸ்கிரீன்ஷாட்ஸ், ஆர்ட் ஒர்க்ஸ், ஷார்ட் வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்கானுங்க. அதை பற்றி பேசினாலே இந்த வீடியோ பயங்கர லென்த்தாக போயிடும். அதையே கண்டென்ட்டாக போட்டால் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மாதிரி 10 பார்ட்ஸுக்கு மேலேயே விடலாம். அது என்ன ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்னா, இந்த GT6ஓட ட்ரெய்லர் 2 பார்க்கும்போதும் இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம் பார்க்குற வைபை தான் இந்த ட்ரெய்லர் கொடுத்துச்சு. நமக்கு கிடைச்ச இந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ், ஆர்ட் ஒர்க்ஸ் அது எல்லாத்தையும் தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ட்ரெய்லரில் நீங்கள் மிஸ் பண்ண சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறையா GT6ஓட லீக்ஸை பற்றி நான் பேசியிருப்பேன். இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது அது எல்லாமே உண்மையான மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரெய்லரோட ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும், அதாவது எல்லா சீனையுமே PlayStation 5 வச்சு தான் கேப்சர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இவங்க ஹை எண்ட் PC எல்லாம் யூஸ் பண்ணல, ஏன் PlayStation 5 Proவை கூட யூஸ் பண்ணல. வெறும் PlayStation 5 அந்த பேஸ் கான்சோலை யூஸ் பண்ணி தான் இந்த ஒட்டுமொத்த ட்ரெய்லரையுமே கேப்சர் பண்ணியிருக்காங்க. என்ன குவாலிட்டிங்க, சான்ஸே இல்லை, வேற லெவல். எடுத்ததுமே இந்த ட்ரெய்லர் 2ல ஃபர்ஸ்ட் ஷாட்ல ஒரு லொக்கேஷனை நமக்கு காட்டியிருப்பாங்க. அந்த இடத்தோட பேர் இந்த மாதிரி லியோனிடா கீஸ். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வீடோட இந்த ஸ்விம்மிங் பூல்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரெய்லரில் எல்லா ஷாட்லையுமே நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கேம்குள்ளே இருக்க அந்த இடங்கள் எல்லாமே NPCயால நிறைஞ்சு வழியும். இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த GTA 6 தான் இது வரைக்கும் வந்த GTA கேம்ஸ்லேயே மோஸ்ட் அலைவ் கேமாக இருக்க போகுது. அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்ஷிப் உங்கள் கண்ணுக்கு தெரியும். பட் அது தூரத்தில் இருக்கனால அவ்வளோ தெளிவாக தெரியாது. சேம் ஷாட்ல கீழே இருக்க அந்த கடலை பார்த்தீங்கன்னா அந்த கடலோட மேற்பரப்பில் இருக்க அந்த கடல் பறவையாக இருக்கட்டும், தண்ணிக்குள்ளே இருக்க அந்த ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், அந்த வாட்டருமே அவ்வளோ கிளியராக இருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஷாட்ல தான் ஜேசனை நமக்கு ஃபர்ஸ்டாக காட்டுவாங்க. தலைவன் இந்த மாதிரி ரூஃப் டாப்ல இருக்க அந்த லீக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருப்பான். பக்கத்துலேயே ஒரு ஏனியும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு லீக்ல உங்களால் இங்கே இருக்க இந்த ஏனியை எடுத்துட்டு போயிட்டு அதை வச்சு நிறைய வேலைகளை செய்ய முடியுமா? எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த மாதிரி ரூஃப் டாப் மேலே ஏறி ரிப்பேர் பண்ணுறது, எங்கே இருக்கல அந்த டிஷ் ஆண்டனாவை சரி பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் உங்களால் பார்த்துக்க முடியுமா? அப்படி இருந்தால் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி சேம் அதே ஷாட்டில் கீழே தண்ணியெல்லாம் தேங்கியிருக்கு. அதோட ரிஃப்ளெக்ஷனாக இருக்கட்டும், அது பக்கத்துலேயே இருக்க செடி கொடிகள், அங்கே இருக்க புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரியலாக இருக்குது. சான்ஸே இல்லை, வேற லெவல். அதே மாதிரி அந்த ஓரத்தில் பால்கனியில் ஒரு பறவை உட்காந்துருக்கு. அது பக்கத்துலேயே ஒரு பேஸ்கெட் பால் ஹூப்பும் இருக்கு. மேபி இந்த கேம்ல ஜேசனை வச்சு பேஸ்கெட் பால் கூட ஆட முடியும் போல இருக்கு. அதே மாதிரி இங்க ஓரமா ஒரு ஓனா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க ஜேசன் இருக்க இந்த வீடு, இந்த வீடை கீழே பில்லர்லாம் எழுப்பி மேலே கட்டியிருக்காங்க. இதுக்கான ரீசன் வீடு கடலுக்கு பக்கத்துல இருக்கனால அடிக்கடி ஃப்ளட்டு வரனால இப்படி கட்டியிருக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு கார் நிற்குதுல வேப்பிட்னு, இதுதான் ஜேசனோட பர்சனல் வெஹிக்கிளா இருக்கணும். அப்படியே அதுக்கு பக்கத்துல வெள்ளட்டூரா கார் நிக்குது. இந்த காரை நம்ம GTAல பார்த்துருப்போம். அடுத்த ஷாட்ல அரக்கால் டவுசர் போட்டு பிரெயின் ஹெட்டர்னு ஒருத்தன் வந்திருப்பான். இவன் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சைட் கேரக்டர்ஸ் இந்த கேம்ல இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் தனியா ஒரு வீடியோல பார்க்கலாம். இப்போ அப்படியே அந்த ஷாட்டோட சைடில் பார்த்தீங்கன்னா டேரா கார். இந்த கார் இங்க ரொம்ப நாளாக நிற்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கார் ஃபுல்லாவே ரஸ்டா இருக்கும். அதே மாதிரி பிரெயின் ஓட்டிட்டு வந்த இந்த காரை பார்த்தீங்கன்னா இங்க ஃப்ரண்ட்ல மழை தண்ணி பட்டதுக்கான அந்த அடையாளம் இருக்கு. அதே மாதிரி அவன் ஜேசன் கிட்ட, தம்பி ஜேசா உன் ரெண்ட்டை கொடுக்கறதுக்கு இன்னும் டைம் இருக்கு, போய் அதுக்கான வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். அடுத்த ஷாட்ல இந்த மாதிரி ஜேசன் சொக்கா இல்லாம இறங்கி வர அவன் உடம்புல இருக்க அந்த ஸ்வெட் மொதக்குன்னு அவ்வளோ கிளியரா தெரியும். ஜேசன் மட்டும் இப்படி அரைகுறையா ட்ரெஸ் போடலங்க. இந்த ட்ரெய்லர் 2ல நம்ம பார்த்த எல்லாருமே ட்ரெஸ்ஸை அரைகுறையா தான் போட்டுட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. அதே ஷாட்ல ஜேசனுக்கு பின்னாடி ஒரு கண்டெய்னர் ஷிப் போயிட்டு இருக்கு. இதே மாதிரியான ஷிப்பை நம்ம GT6ஓட அந்த ட்ரெய்லர் 1லையும் பார்த்துருப்போம். அடுத்த சீன்ல இந்த பிரெயினை பார்த்தீங்கன்னா பயபுள்ள பயங்கர சொகுசா தான் வாழ்ந்துட்டு இருக்கான் போல இருக்கு. ஏன்னா அவனோட கழுத்துல கோல்டு செயின், கையில கோல்டு பிரேஸ்லெட்டு, வாட்ச் கூட தங்கத்துல தான் போட்டிருக்கான். அவனுக்கு பின்னாடி ரெண்டு குப்பை தொட்டி இருக்குல்ல, அங்க ஒரு ரேக்குன்னு அவங்களால பார்க்க முடியும். அதாங்க நம்ம ராக்கெட்டு. ஆமா, இவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? பாவம் பசிக்குது போல இருக்கு, ஏதாவது சாப்பிட்றது கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கான். இதே ஷாட்ல இன்னொரு செம இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் என்னன்னா, இங்க பிரெயினோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவனோட சட்டையும் ஆடுது. அப்போ கேம்ல நீங்க பைக்ல எல்லாம் ஃபாஸ்டா போனீங்கன்னா உங்க சட்டெல்லாம் பறக்கும் போல இருக்கு. எப்படின்னா ட்ரெஸ்ஸுங்கிறது உடம்போட ஒட்டி இல்லை, நம்ம எப்படி ரியல் லைஃப்ல கலட்டி மாட்டுறோமோ அதே மாதிரி தான் கேம்குள்ளேயும் இருக்க போகுது. அதுக்கு அடுத்த ஷாட்ல ஜேசன் ஷர்ட்டே இல்லாம சிக்ஸ் பேக்ஸோட ஆப்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு. உடம்புல இருக்க அந்த சின்ன சின்ன ஹேர் கூட அவ்வளோ டீட்டெயில்டா தெரியுது. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லவா, நம்ம ஜேசன் ஒரு எக்ஸ் ஆர்மி. மேபி அதனால கூட என்னவோ இந்த ஆர்மி மாதிரியான ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்திருக்கலாம். அதே மாதிரி ஜேசனோட பாடியில இருக்க அந்த ஸ்வெட் கூடவே அங்க இருக்க விண்டோட ரிஃப்ளெக்ஷன்லாம் பயங்கரமா இருக்கு. பயங்கர மீன்ஸ் அவ்வளோ ரியலா இருக்கு. நெக்ஸ்ட் ஷாட்ல ஜேசன் ஒரு கார் ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான். அந்த காரோட சைட் மிரர் அப்புறம் ஜேசனோட கண்ணாடி இது ரெண்டையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டோட ரிஃப்ளெக்டிங்கும் பர்ஃபெக்டா இருக்கும். சத்தியமா அந்த கேம்ல ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்க போகுதுங்க. GTA கேம்லையும் இந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும், ஆனா அது எல்லாமே ஃபேக்கு. இங்க தான் ஜேசன் கேரக்டரோட மாடல் பயங்கர டீட்டெயில்டா இருக்கு. கையில இருக்க அந்த ஹேர் அவ்வளோ விசிபிளா இருக்கு, கூடவே அந்த வாட்ச் உள்ள இருக்க டைம் எல்லாம் தெரியுது. நெக்ஸ்ட் அந்த ஹேர் பியர்டெல்லாம் பயங்கர ரியலா இருக்கு. வாட்ச்ல கூட ரிஃப்ளெக்ஷன் தெரியுதுங்க. அதே மாதிரி ஜேசன் கையில ஒரு டேட்டூ போட்டிருக்கான்ல, இது இந்த மாதிரி பாரா ட்ரூப்பர்ஸ் ஆர்மியோட லோகோ. அதே மாதிரி ஜேசனோட வாய்ஸும் பயங்கர ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. இதுல இருந்தே ஜேசன் ஒரு எக்ஸ் ஆர்மி ஆள் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி இங்க ஒரு பொண்ணு ஹாய் ஜேசன் அப்படின்ற மாதிரி ஜேசனை கூப்பிடுறா. இதுல இருந்து என்ன தெரியுது, ஃபேனி மேக்னெட் சீட்டே நமக்கு இந்த கேம்ல தேவையில்ல போல இருக்கு. ஜேசனை பார்த்தாலே பொண்ணுங்கெல்லாம் கியூல நிப்பாங்க போல.
இங்கிருந்து அடுத்த ஷாட்ல ஒரு ஸ்டோரோட ஓனரை ஜேசன் பொலார்னு கன்னத்திலே விடுவான். அப்போ அவனோட கையில ஒரு பேஸ்கெட் பால் பேட் வச்சிருப்பான். காசு கொடுக்கலனா இந்த பேட்டாலே அடிவில் உண்டா அப்படின்ற மாதிரி சொல்றதுக்காக இந்த பேட்டை கையில எடுத்துட்டு வந்திருக்கான். நெக்ஸ்ட் ஷாட்ல கேஷ் கவுண்டர் அடிச்சு கேஷ் எடுக்கும்போது பக்கத்துல 420ன்னு ஒரு சிகரெட் பாக்ஸ் இருக்கும். அதுக்கு சைடில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா கழுத்து மட்டும் குடிச்சிட்டு மட்டையாகி பக்கத்தில் படுத்து கிடப்பான். நெக்ஸ்ட் ஷாட்ல நிறைய பில்டிங்ஸ், கார்ஸ் எல்லாம் காட்டுவாங்க. கூடவே பிளேனும் வானத்துல பறந்துகிட்டு இருக்கும். அப்போ உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சில பீப்புள்ஸ் அந்த இடத்துல இருக்க குப்பையை க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த ஷாட்ல பிளேன் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ்ல போயிட்டு இருக்கும். மேபி இந்த கேம்குள்ள இருக்க அந்த ஏர்போர்ட் ஜேசனோட வீட்டுக்கு பக்கத்துல கூட இருக்கலாம். அதே மாதிரி நிறைய பில் போர்ட்ஸ் அந்த இடத்துல இருக்கும். இன்னும் செம இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் என்னன்னா அந்த ஒரு வியூவை ஜேசன் கார்குள்ள இருந்தானே பாக்குறான். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த காரோட கண்ணாடியில அவனோட ஹேண்டோட ரிஃப்ளெக்ஷன் தெரியும். பா என்ன லெவலான டீட்டெயிலிங், சத்தியமா வேற லெவலுங்க. அதே மாதிரி இதுக்கு அடுத்த ஷாட்ல ஜேசன் ரெண்டு சைடும் 50 கிலோ வச்சு பெஞ்ச் பிரஸ் போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அங்க சில பொண்ணுங்க ஜேசனை நின்று சைட் அடிச்சிட்டு இருப்பாளுங்க. அப்போ அவளுங்க ஷூவை கவனிச்சு பாத்தீங்கன்னா அவளுங்க ஷூ பட்டு அந்த மண் பறக்கும். அதே மாதிரி ஜேசன் பெஞ்ச் பிரஸ் போடுறப்போ அவனோட மூக்கு ஏற்ற மாதிரி அவனோட மசிலும் கான்ட்ராக்ட் ஆகுது. அதே மாதிரி ஜேசனுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அங்க நிக்கிற 3 பேரும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுக்கு அடுத்த ஷாட்ல ஜேசன் கையில பீரோட ஒரு கடைக்கு வெளில நடந்து போயிட்டு இருப்பான். அதுக்கு ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஏடிஎம்னு எழுதப்பட்டிருக்கும். இந்த கேம்ல உங்களால ஏடிஎம்ல இருந்து பணம் எடுத்துக்க முடியும் போல இருக்கு. அதே ஏடிஎம் மேல ஒரு கேட் உட்காந்துருக்கும். அதுக்கு லெஃப்ட் சைட்ல a new millionaire every week அப்படின்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கும். அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, லாட்ரி டிக்கெட்டு. இந்த கேம்ல உங்களால லாட்ரி டிக்கெட் கூட பை பண்ணிக்க முடியும். ஆனால் லாட்ரி அடிக்குமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா தெரியல. அதே மாதிரி ஜேசன் வெளில போறப்போ ஒரு ஹோம்லெஸ் காயும் அந்த இடத்துல உட்காந்துருக்கான். நெக்ஸ்ட் ஷாட்ல ஜேசன் கார்ல போயிட்டு இருக்கும்போது இந்த போலீஸ்மேன்ஸ் எல்லாம் என்னடா என்கிட்டயே தொகுறியான்னு அங்க இருக்க கேங் மெம்பர்ஸை அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வாழை கவனிச்சிங்கன்னா ஹைட்டின்னு எழுதியிருக்கும். மேபி ஹைட்டிங்கிறது ஒரு கேங்கா இருக்கலாம். அதே மாதிரி இங்க போலீஸ் ஒருத்தனை பிடிச்சி கீழே தள்ளுறான். அவன் எவ்வளோ ரியலா போய் விழுகிறான்னு பாருங்க. சீரியஸா வேற லெவல். நெக்ஸ்ட் இந்த ஷாட்ல மேல பாத்தீங்கன்னா வைஸ் சிட்டியோட மெட்ரோ ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அதுக்கு மேல மெட்ரோ போயிட்டு இருக்கு. மேபி உங்களால அந்த மெட்ரோல கூட ரைட் பண்ணிக்க முடியும் போல. அடுத்த ஷாட்ல ஜேசன் பிரிசனுக்கு போயிருப்பான். எதுக்குன்னா தன்னோட ஆளு லூசியாவை பிக்கப் பண்றதுக்காக. இந்த ஷாட்ல தான் நமக்கு ஜேசனோட ஃபுல் நேம் இந்த மாதிரி ஜேசன் டுவால் அப்படின்ற மாதிரியும் லூசியாவோட ஃபுல் நேம் லூசியா கெமினோஸ் அப்படின்ற மாதிரியும் தெரிய வரும். அதே மாதிரி லூசியா வந்து ட்ரெய்லர்ல ஃபர்ஸ்ட் டைம் காட்டும்போது அவ காலில் இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் மோலார் இருக்கும். கூடவே லூசியாவை பார்த்தீங்கன்னா அவளோட ஹேரும் அவ்வளோ மெஸ்ஸியா இருக்கும். அதோட ஷேடோஸ் அவ முகத்துல தெரியுது. என்ன லெவல் டீட்டெயிலிங், என்ன மாதிரி பொண்ணு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி பெட்ல ஒரு ரொமான்ஸ் சீன். அப்பையும் லூசியாவோட காலில் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கிள் மானிட்டர் இருக்கு. பக்கத்துலேயே அந்த சன்லைட் விண்டோல பட்டு தெரியுதெல்லாம் சீரியஸாக பார்க்கும்போது செம்மையா இருக்கு. இங்கிருந்து அடுத்த சீன்ல லூசியாவும் ஜேசனும் சேர்ந்து ஒரு பேங்கை கொள்ளையடிப்பாங்க. அந்த பேங்கோட நேம் இந்த மாதிரி சென்ட் ஃப்ரெண்ட் நேஷனல் பேங்க். அந்த மானிட்டர்லேயே செக்யூரிட்டி லாக்டவுன் இன் எஃபெக்ட் அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு பெரிய பேங்க் மாதிரி தாங்க இருக்கு. இதுல இருந்தே இந்த GTA 6ல நிறையா டிஜிட்டல் சிஸ்டம்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது.
இங்கிருந்து நெக்ஸ்ட் ஜேசனும் லூசியாவும் இருக்கிற மாதிரி ஒரு கசமுசா சீனு. இந்த மாதிரி கேம்ல நிறையா இருக்கும்னு நினைக்கிறேங்க. இப்பெல்லாம் இருந்தா எப்படி அந்த கேமை ஸ்ட்ரீம் பண்றது? எங்கிருந்து நெக்ஸ்ட் உண்மையாவே ஒரு செம்ம கியூட்டான சீன். ரெண்டு பேரும் ஒன்றா பீர் அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஃப்ரேம்ல இந்த டெக்ஸ்சர் டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செம்மையா இருக்கும். அதே மாதிரி ஒரு மரப்பாலத்தில் ஜேசனும் லூசியாவும் உட்காந்து சன்செட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ லூசியா ஏதோ ஸ்பானிஷ்ல சொல்லி ஜேசனை வம்பிழுத்துட்டு இருப்பா. இதுல இருந்தே லூசியா எவ்வளோ ஃபன்னான ஆள்னு நமக்கு தெரிய வருது. ஆனா அந்த பையன் ஜேசன் தான் ரெட்ரோ மூவி சூர்யா மாதிரி எப்பயுமே ஊருன்னே இருப்பான். இதே ஷாட்லையும் லூசியாவோட காலில் அந்த ஆங்கிள் மானிட்டர் இருக்கு. ஸோ பக்கத்துலேயே ஒரு மோட்டார் போட்டும் இருக்கு. அதில் இந்த மாதிரி டிங்கானும் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ஒரு செம்மையான ஷாட்டுங்க. இங்கே அந்த வாட்டரோட ரிஃப்ளெக்ஷனாக இருக்கட்டும், பக்கத்தில் அந்த சன்செட்டு, மேகங்கள், இது கூடவே ஓரத்தில் நிறைய போட்ஸும் இருக்கு. அந்த போட்ஸ்லேயும் ஆளுங்க நின்று என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதுக்கு அடுத்த ஷாட்ல Brian's boat works and Marina அப்படின்ற போட் ரிப்பேர்ஸ் அப்புறம் எக்யூப்மெண்ட் ஸ்டோரேஜ் இருக்கும். அங்கே ரெண்டு பேர் சேர்ந்து பொட்டியை ஒரு பிளேன்ல ஏற்றிட்டு இருப்பானுங்க. அது கண்டிப்பாக ட்ரக்ஸாக தான் இருக்கணும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் இங்கே தொப்பி போட்டு அதை ஏற்றிட்டு இருக்கான்ல, இந்த கேரக்டரோட நேம் இந்த மாதிரி கால் ஹமில்டன். இவன் இந்த மாதிரி ஜேசனுக்கும் பிரெயின்க்கும் க்ளோஸ் ஃப்ரெண்டா. நெக்ஸ்ட் ஷாட்ல லூசியா குப்பாளிட்டு இருக்கா. இது இந்த மாதிரி இந்த கேம்குள்ள இருக்க ஒன் ஆஃப் the side மிஷனா இருக்கலாம், இல்லைனா மெயின் மிஷனா கூட இருக்கலாம். லூசியா இங்க குப்பல்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்பதானே ஜெயில இருந்துட்டு வந்திருக்கா, மேபி நல்லொழுக்கம் வர்றதுக்காக இந்த மாதிரி குப்பையல்றா போல இருக்கு. அதுலயும் இன்னும் ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் என்னன்னா, அவ போட்டிருக்க யூனிஃபார்ம்ல இருக்க அந்த ஒயிட் லைன் அது லைட் பட்டா ரியலாவே க்ளோ ஆகுதுங்க. சீரியஸா வேற லெவல். அதே மாதிரி அவ குப்பையை அள்ளி அந்த பிளாஸ்டிக் பேக்குள்ள போடும் போதும் பிளாஸ்டிக் பேக் இந்த மாதிரி கீழே போகுது. இதுக்கு அடுத்த ஷாட்ல ஜேசன் அண்ட் லூசியாவோட வீடை காட்டுவாங்க. அதுல இந்த மாதிரி தொட்டிக்குள்ள ஒரு பாம்பு இருக்கும். நீங்க என்னடா மீன் தொட்டிக்குள்ள பாம்பு போட்டு வளர்த்துட்டு இருக்கீங்க? இது கண்டிப்பா ஜேசனோட பெட்டா இருக்கலாம். ஜேடிஎஃப்ஐ கேம்ல எப்படி நம்ம பிராங்க்லினுக்கு சாப் பெட்டா இருக்குமோ அதே மாதிரி இந்த கேம்ல ஸ்னேக் ஜேசனுக்கு பெட்டா இருக்கலாம். இந்த ஷாட்ல ஜேசன் லூசியா கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கால் ஹாமில்டன் இருக்கான். அவன் பக்கத்துல ஒரு கேரக்டர் நிக்கிறாள்ல, அவ பேர் இந்த மாதிரி லாசியா. அதே ஷாட்ல கீழே பாத்தீங்கன்னா ஃபுல்லா பீரா அடுக்கி வச்சிருக்கானுங்க, அதுவும் ஃப்ரிட்ஜில். எங்க இருந்து லூசியா செம்ம ஃபன்னா ஜேசனை பிடிச்சி இழுக்கிறா. ஆனா அதே டைம்லயும் ஜேசன் கொஞ்சம் சீரியஸா தான் இருக்கான். அதே மாதிரி இங்க லாசியா ஆடும்போது பாத்தீங்கன்னா அந்த ஜிகல் ஆகிறப்போ அந்த பிசிக்ஸ் எல்லாம் வேற லெவலுங்க. அதே டைம்ல அந்த ஹேரும் பாத்தீங்கன்னா அவ்வளோ ரியலா மூவ் ஆகுது. அதுக்கு அடுத்த ஷாட்ல என்னம்மா ஆடுது, உடனே தப்பா நினைக்கக்கூடாது, நான் லூசியாவோட ஹேரை சொன்னேன். ஸோ அந்த ஹேர் மூவ்மெண்ட்டுங்கிறது அவ்வளோ ரியலா இருக்கு. முன்ன பார்த்ததுக்கு இப்போ லூசியாவை பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ட்ரெஸ் போட்டிருக்கா. ஜேசனும் லூசியாவும் ஒரு எக்ஸ்பென்சிவான யார்டில் இருக்காங்க.
மேபி கேம்ல அவங்க இந்த மாதிரி ஒரு ஹைஸ்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கலாம். அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு எக்ஸ்பென்சிவான யார்டுக்கு வந்திருக்கலாம். இதுக்கு அடுத்த ஷாட்ல ஒரு கார் சீன் வரும். யார்டில் ஜேசன் அண்ட் லூசியா என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்களோ அதே ட்ரெஸ் தான் இந்த கார் ஷாட்ல போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு நைட் கிளப் இருக்கும். அந்த நைட் கிளப்போட நேம் பார்த்தீங்கன்னா 919. இதுக்கு முன்னாடி வந்த ட்ரெய்லர் 1 பார்த்தீங்கன்னா அதில் ராக் ஸ்டார் கேம்ஸ்னு போடுறப்போ மேலே ஒரு டூடு பிளான் பறந்துட்டு இருக்கும். அதில் இந்த மாதிரி 919 தான் எழுதப்பட்டிருக்கும். கொய்யால் அதில் என்னடா போட்டு வச்சிருக்கீங்க? Y69 when you can 919. Day rock star அழிச்சாட்டியம் பண்றியடா. இதுக்கடுத்து ஒரு சீரியஸான சீன் வரும். அதில் இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் நீ ஃபெட்ல இருந்து வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி ஜேசன் கிட்ட கேட்பான். ஜேசன் பக்கத்தில் இங்கே ஒருத்தர் நிற்கிறான்ல, இவனோட நேம் இந்த மாதிரி டிரேக்வன் பிரீஸ்ட். இவனுக்கு மியூசிஷியன் ஆகிறது தான் கனவான். அடுத்த ஷாட்ல ஒரு சில பேரை காட்டுறானுங்க. பார்க்கறதுக்கு GTA 5 பிராங்க்லினோட பெரியப்பா பசங்க மாதிரி இருக்கானுங்க. இதுக்கு அடுத்த ஷாட்ல லூசியா ஒரு விண்டோல இருந்து கீழே குதிப்பா. அப்போ அவ கீழே குதிக்கிற அந்த ஃபாலிங் அனிமேஷன் பிசிக்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். இங்கிருந்து பிரெயின் ஜேசன் கிட்ட ஃபெட்டுக்கு உன்னோட நேம் அட்ரஸ்னு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, அவனுங்க உன்னை தேடி வர போறானுங்க அப்படின்ற மாதிரி சீரியஸா சொல்லியிருப்பான். இதுக்கு அடுத்த சீன்ல போலீஸ் ஆர்மர்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரைடு வர்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்போ அந்த போலீஸோட ஹெட்டு அவனோட நேம்லாம் தெரிலங்க. அவன் இந்த மாதிரி the should protect each other அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இதுல இருந்து என்னன்னா இவன் சில கேங்ஸ்டர்ஸுக்கும் வேலை செய்யறான் போல இருக்கு. ஸோ அவனுங்க லைனுக்கு இவன் போகாதனால தான் அவனுங்க இவனை ஒன்றும் பண்ணாம இருக்கானுங்க. ஸோ அதை தான் மேபி இப்படி சொல்லியிருக்கலாம். இவன் கேங்ஸ்டர் கூட டீல்ஸ்லாம் வச்சிருக்கனால மேபி இவன் ஒரு கரப்ஷனான காப், பேட் காப்பா கூட இருக்கலாம். இதுக்கு அடுத்த ஷாட்ல ஜேசன் காருக்கு வெளில வந்து துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது கண்டிப்பா ஓசன் டிரைவ்ல தான் நடக்குது. ஏன்னா நிறைய பேம்போ ட்ரீஸ் அப்புறம் அந்த நியான் லைட்ஸ் எல்லாம் விசிபிளா தெரியும். இதுக்கு அடுத்த ஷாட்ல அந்த ரெண்டு ஸ்டாரை பார்க்காம அந்த பொண்ணை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கழுத்துல பிஎல்னு ஒரு டாலர் போட்டிருப்பா. இவளோட நேம் இந்த மாதிரி பே லூக்ஸ். இவ ஃப்ரெண்டு ராக்ஷி கூட ஒன்று சேர்ந்து கூடவே ரியல் டைம்ஸ்னு ஒரு ரேப் குரூப்பையும் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவங்க இந்த மாதிரி கேம்குள்ள ரேப் பண்ணியும் சோசியல் மீடியா மூலமாகவும் தான் காசும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்களாம். அதே மாதிரி அவளோட கையில நெயில பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலர்ல இருக்கும். இதுல இருந்து இந்த கேமுக்குள்ள கேரக்டர் கஸ்டமைசேஷன் எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு நல்லாவே தெரியுது. அப்படியே அவளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வைசிட்டியோட மெட்ரோ போயிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த சீன்ல ஜேசன் ஒருத்தனை போட்டு போல போலன்னு பொழந்துட்டு இருப்பான். அப்போ அவனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கார் பத்திட்டு எரிஞ்சிட்டு இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த ஷாட்ல எங்கேயுமே ஃபயரை காட்டல, இங்கே தான் லைட்டாக கொழுந்து விட்டு எரிய விட்டுருக்கானுங்க. அதுக்கு அடுத்த ஷாட்ல லூசியா ஒரு பயங்கரமான கிக் கொடுத்துக்கிட்டு இருப்பா. அதை பார்த்து பின்னாடி நின்று நிறைய பேர் கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருப்பானுங்க. மேபி இது ஒரு ரிங் ஃபைட்டா கூட இருக்கலாம். இது மூலமா நிறைய மூசை லூசியா கத்துக்கிற மாதிரி கூட கேம்ல இதை வைக்கலாம். இதுக்கு அடுத்த ஷாட்ல லூசியா அண்ட் ஜேசன் ரெண்டு பேரும் we got this அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த ஷாட்லேயே ஒரு பயங்கரமான எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது. அப்போ நல்லா இங்கே கவனிச்சு பார்த்தீங்கன்னா லூசியாவோட உடம்புல நிறைய அடிபட்டிருக்கு. அப்படியே அங்கே மேலே இருக்க போர்டை பார்த்தீங்கன்னா ஃபன் ஹேஸ் நோ பார்டர்ஸ்னு எழுதியிருக்கு. இது எதையோ கலாய்க்கிற மாதிரி இருக்கே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே ஷாட்ல ஒரு போலீஸ் கார் இருக்கு. அது பக்கத்துலேயே நேஷனல் கார்டு மாதிரி ஒரு வண்டி வந்துட்டு இருக்கு. மேபி லூசியாக்கு 6 போலீஸ் கேஸ் இருக்கலாம். அதனால போலீஸ் படையே லூசியாவை துரத்திட்டு வந்துட்டு இருக்கலாம்.
இதுக்கு அடுத்த சீன்ல ஜேசனும் அவனோட ஃப்ரெண்டும் வாயை ஆண் பொளந்து போனை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி என்னடா அவனுங்க பாக்குறானுங்கன்னு பார்த்தா அது நமக்கு தெரியல. ஆனா பேக்ரவுண்ட்ல இருக்க அந்த என்பிசிஸை கவனிச்சிங்கன்னா எங்க ரெண்டு பேர் ஜேசனுக்கு ரைட் சைடில் செல்ஃபி எடுத்துட்டு இருப்பானுங்க. அவனுங்களோட பெட்டா ஒரு டாகும் அந்த இடத்துல இருக்கும். அதுக்கு இங்கிட்டே ஒரு லேடி ஸ்குவாட் பண்ணிட்டு இருக்கும். அதே மாதிரி இங்க போனை கையில வச்சிருக்க ஜேசனோட ஃப்ரெண்டு நேம் இந்த மாதிரி டீகான். அவன் இந்த மாதிரி மேண்டிஸ்னு ஒரு டிஷர்ட் போட்டிருப்பான். மேபி இந்த மேண்டிஸ் ஒரு ஃபுட்பால் இல்லைனா ஒரு பாஸ்கெட் பால் டீமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த ஓரத்தில் அங்கே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜெயின் வீல் இருக்குங்க. ராட்டினம்லாம் வச்சிருக்கானுங்க. இதுக்கு நெக்ஸ்ட் ஷாட் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஏன்னா இங்க ரெண்டு பேர்ல யார் லூசியான்னு தெரியலங்க. ஏன்னா ரெண்டு பேரோட பாடி டைப்புமே ஒரே மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேரும் பிளேன்ல அடிச்சிட்டு இருக்காங்க. லைட்டா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் வாட வருதுல்ல. அப்ப நல்லா க்ளோஸ்ல கவனிச்சிங்கன்னா பிளேன் இந்த மாதிரி லேண்ட் ஆக போகுது. ஏன்னா தரையை ஒட்டி அது கொஞ்சம் மேலே தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த ஷாட்டை பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஃபாஸ்ட் அண்ட் ஃபைவ்ல அந்த லாக்கரை கட்டி இழுத்துட்டு வருவாங்கல்ல, அந்த சீன் தான் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வந்திருக்கும். அதே மாதிரியான ஒரு சீனாக தான் இது இருக்கு. இதுக்கு அடுத்த ஷாட்ல ஒருத்தன் செல்ஃபி வீடியோ எடுத்துட்டு இருக்கான். ஆனால் இது எந்த சோசியல் மீடியாலாம் தெரில. எங்கேயுமே ஜேசனோட மூஞ்சி உருன்னு தான் இருக்கு. ஆனால் சோசியல் மீடியா இந்த கேம்குள்ள கண்டிப்பாக ஒரு மேஜர் ரோலை ப்ளே பண்ண போகுது. நெக்ஸ்ட் ஷாட்ல இந்த மாதிரி ஓஷன் டிரைவை காட்டுறாங்க. பா என்ன மாதிரியான வியூ. ஸோ அந்த இடத்துல நிறையா ஸ்போர்ட்ஸ் கார் நிற்கிறது உங்களால் பார்க்க முடியும். இந்த கிரீன் கலர் காரை கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது லாம்போகினியோட எக்ஸாக்ட் காப்பிங்க. ஆனால் ஒரிஜினல் நேமை எங்கேயும் யூஸ் பண்ண மாட்டானுங்க. நிறையா ரியல் லைஃப் ஸ்போர்ட்ஸ் காரை காப்பி பண்ணி தான் இந்த GTA 6 கேம்குள்ளே வச்சிருக்கானுங்க. இதே மாதிரி இந்த ஒருத்தர் ஒருத்தன் ஜாகிங் போயிட்டு இருக்கான். இங்கே ஒருத்தவனுங்க குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கானுங்க. அங்கே ஒரு பொண்ணு கார்ல நின்று எதை தட்டிட்டு இருக்கா பாருங்க. ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லடா. இதுக்கு அடுத்த ஷாட்ல இந்த ஓஷன் வியூ ஹோட்டல் அந்த நியான் லைட் எஃபெக்ட்ஸ்ல பயங்கரமா இருக்கு. இதுக்கப்புறம் தான் ஒரு பயங்கரமான சீன் இறங்குதுங்க. Will Cassidy உன்னை கண்டிப்பா நீங்க GTA Vice Cityல பார்த்துருப்பீங்க. சின்ன கடையா போட்டிருந்தான், இப்ப பெரிய கடையா ஓப்பன் பண்ணிட்டான் போல இருக்கு வைஸ் சிட்டில. இந்த மாதிரி நீங்க ஆளை போட்டு தள்ளணும்னா இங்க வாங்கப்பா, நம்ம கிட்ட கன்னு இருக்கு பொண்ணு இருக்குன்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கான், அதுவும் டிவியில. அதே மாதிரி அதுக்கு ஓரத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு கான்சோல் இருக்கு. பாக்குறதுக்கு பிளே ஸ்டேஷன் 5 மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை பிளே ஸ்டேஷன் 6ஆ இருக்குமோ? ஒருவேளை GTA 6 play station 6க்கு லான்ச் பண்ண போறானுங்களோ? இருக்கலாம், கண்டிப்பா நடக்கலாம். நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அதே மாதிரி ஓரத்தில் ஒரு கண்ட்ரோலரும் இருக்கும். பார்க்கறதுக்கு இந்த பிளே ஸ்டேஷன் 4 கண்ட்ரோலர் மாதிரி இருக்கு. இதுக்கு அவுட் சைடில் வெளில கொக்கு உட்காந்துருக்கு. கூடவே அந்த பீர் பாட்டில நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள பபுள் ஃபார்ம் ஆயிட்டு இருக்குங்க. பா வேற லெவல்ல. இதுக்கு பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்கும். டிவியில் தெரியுது அப்படியே இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. பா என்ன மாதிரியான சீகடா இது, என்ன மாதிரியான யோசனைன்னு எனக்கு சத்தியமாக புரியலங்க. வேற லெவலுங்க சீரியஸா. இதுக்கு அடுத்த ஷாட்ல ஜேசன் தூங்கிட்டு இருப்பாரு. லூசியா வந்து ஜேசன் மேலே விழுந்து கட்டி பிடிப்பாங்க.
அதே மாதிரி இப்போ ரிலீஸ் ஆன அந்த ஸ்க்ரீன்ஷாட், அதில் கிராஸ் ரிவர்ஸ்னு எழுதியிருக்கும். இந்த ரிவரை தான் ட்ரெய்லர்லையும் ஒரு ஷார்ட்டில் காட்டியிருப்பாங்க. ஏன்னா ஜேசன் யாரையோ சேஸ் பண்ணிட்டு அங்கே ஒரு ஹெலிகாப்டரை ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான். இதுக்கு அடுத்த ஷாட்டில் ஜேசன் அண்ட் லூசியா ரெண்டு பேரும் ஜெட்ஸ்கீல ஜாலியாக போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பின்னாடி நிறைய விதமான வாட்டர் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கும். இதுக்கடுத்து ஜேசன் பைக்கில் வர மாதிரியான ஒரு ஷாட். இதை பார்க்குறப்போ டாப் கன் மூவி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இதுக்கு அடுத்த ஷாட்டில் ஜேசன் பைக்ல இருந்து அப்படியே ட்ரக் மேலே தாவுவான். இது எப்படி நான் ஜேசன் சொல்கிறேன்னா, இங்கே இந்த விழுற பைக் இருக்குல்ல, இதை பார்த்தீங்கன்னா இது ஜேசனோட பைக் தான். அதுக்கு அடுத்த சீன்ல இந்த மாதிரி ஜேசன் போட் ஓட்டிட்டு இருப்பான். லூசியா ஹெலிகாப்டர் சுட்டுட்டு இருக்கா. இதுக்கு அடுத்த சீன்ல எங்க என்பிசி காரை விட்டு வெளில வந்திருக்கான். இதை பார்த்த ஜேசன் லூசியாவோட கார்ல குதிக்க, இதுக்கு அடுத்த சீன்ல கால் இந்த மாதிரி ஜேசன் கிட்ட உனக்கு இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஸோ உங்ககிட்ட பேசு அப்படின்ற மாதிரி சொல்றான். இதுல காலை நோட் பண்ணீங்கன்னா பிரெயின்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டிஷர்ட் போட்டிருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது, இவன் பிரெயின்ஸ் கிட்ட மட்டும் தான் ஒர்க் பண்றான். அதே மாதிரி ட்ரெய்லரோட எண்டில் ஒரு கார் போற மாதிரியான ஒரு ஷாட் இருக்கும். இதே கார் தான் நம்ம ட்ரெய்லர் 1லையும் பார்த்துருப்போம். இங்கே தான் கிராண்ட் தீஃப்ட் ஆட்டோ 6ன்ற மாதிரி இந்த ட்ரெய்லர் 2வை முடிக்கிறாங்க. ட்ரெய்லர் 2வை உட்காந்து பார்த்தா அவ்வளோ விஷயங்கள் மாட்டுது. இன்னும் அந்த GT6ஓட ஸ்டோரி என்ன மாதிரி இருக்கும்னு தெரிய வரல. ஸோ அவ்வளோதான்ப்பா கேமர்ஸ் இந்த ஒரு வீடியோ. இதில் ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சிருக்கேன் இந்த GTA 6 கேமை வச்சு நிறைய கண்டென்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மொக்க கேமர் ஷா. போயிட்டு வரேன், டாடா.